நடைபெற்றுக் கொண்டிருக்கிற புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலை திறப்பு விழாவில் தலைவர் செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் திருவண்ணாமலை மாவட்ட தெற்கு மாவட்ட துணை செயலாளர் அன்பு இளவன் முபே கிரி நம் அனைவரையும் வரவேற்று உரையாற்றி அமர்ந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் சார் நீண்டன் புரட்சியாளர் அம்பேத்கர் வெங்கட சிலை அமைப்புக்குழு பொறுப்பாளர்கள் திரு ரஜினிகாந்த் அவர்களே எல்ல சத்யராஜ் அவர்கள தே அன்பு அவர்களே இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து வெற்றிகரமாக நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற மேனாள் பேரூராட்சி மன்ற தலைவர் சென்னம்மாள் முருகன் அவர்களை நிகழ்வு நெறியாளர் அனைத்து இந்திய முன்னேற்ற கழகத்தின் நகர துணை செயலாளர் வடக்கறிஞர் கா செல்வம் அவர்களை பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் அஞ்சலை பாலு பெரியதாய் கண்ணன் லக்ஷ்மி சசிகுமார் ஆகிய தோழர்கள இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் பேர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தேமுதிக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த முன்னணி தலைவர்களை இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் பொறுப்பாளர்களை இந்த கிராமத்தை சார்ந்த நாட்டா தங்கதுரை என்கிற மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி கட்சிகளை சார்ந்த முஸ்லிம் லீக் மனிதநிலை மக்கள் கட்சி உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த நிர்வாகிகளே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் செல்வம் மதியழகன் வளர்மதி பிகா அம்பேத்களவன் அசுர சுகந்தி மருது பாண்டியன் ஆட்டோ ஆறுமுகம் ரத்தினம் சஞ்சய் சசிகுலா நாகூரான் ஆகிய தோழர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னணி பொறுப்பாளர்கள் மு அன்பழகன் சாதி பாஷா ஏழுமலை செந்தில்குமார் மனோகரன் கே பாலு அளமேலு ஆலியான் இளையராஜா ஆகிய தோழர்கள் மற்றும் அம்பேத்கர் லாரி சுமை தூக்கும் தொழிலாளர்கள் சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகளை பஸ் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் சங்கம் மின்சார ஊழியர்கள் மாட்டு வண்டி ஓட்டுநர் சங்கம் ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் ஸ்போர்ட்ஸ் கிளப் தமிழ்நாடு கிரிக்கெட் கிளப் லோட்டஸ் கிரிக்கெட் கிளப் ஆகிய பல்வேறு அமைப்புகளை சார்ந்த பொறுப்பாளர்களே முன்னாள் நாட்டாமை மதிப்பிற்குரிய பெரிய குப்புசாமி அவர்களே இந்த சிலையை இங்கே நிறுவதற்கு இடம் கொடுத்து பல வகையில் ஒத்துழைப்பு மல்லிகா தருமரிங்க அவர்களை கொளுத்தும் வெயிலை பொருட்படுத்தால் இன்றைய திரளாக கூடியிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தனிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நிகழ்ச்சி காலை பதினோரு மணியளவில் அளவில் நடைபெறுவதாக அறிவிக்கப்பெற்று மாலை நான்கு மணி அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பத்து மணிக்கே இங்கு மக்கள் தொடங்கி தொடங்கிவிட்டார்கள் என்ற தகவல் வந்து கொண்டே இருந்தது வழக்கம் போல தோழர்கள் வெளியிட படத்திறப்பு காதலி விழா கொடியேற்று விழா மற்றும் வரவேற்பு நிகழ்ச்சிகள் என்று நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரம் வழியிலேயே செலவிடக்கூடிய அளவுக்கான ஒரு நெருக்கடி தோழர்களால் ஏற்பட்ட சூழலில் காலம் தாழ்ந்து என்றாலும் கூட அனைவரும் பொறுமை காத்து நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநகர் வைத்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திறந்து வைக்கிற இந்த மகத்தான நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை குறித்தாக்குகிறேன் கட்சி சார்பற்ற ஒரு நிகழ்ச்சியாக அனைத்து கட்சிகளும் பங்கேற்க ஒரு நிகழ்ச்சியாக இது வெற்றிகரமாக நடந்து கொண்டிருப்பது பெரிதும் மகிழ்ச்சி அளிக்கிறது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கானவர் அல்ல புரட்சியாளர் அம்பேத்கர் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு மட்டுமே உரியவர் அல்ல இன்றைக்கு அவர் உலக போற்றும் ஒரு மகத்தான தலைவராக உலக நாடுகள் ஏராளமான நாடுகள் அவரை கொண்டாடி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம் இன்றைக்கு கூட புதுடெல்லியிலே ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்தவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவப்படல்களை கையில் ஏந்திக் கொண்டுதான் தலைநகர் டெல்லியிலே ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நூத்தி இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் அங்கம் வகிக்கக்கூடிய ஐநா பேரவையில் கொண்டாடப்பட்டது மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய தலைவர்களில் ஐநா பேரவையிலே பிறந்த நாள் அக்கொண்டாடப்பெற்ற பெருமைக்குரியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்தான் என்பதை வரலாறு நமக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறது இத்தாலி போன்ற பல்வேறு நாடுகளில் இந்தியர் அல்லாதவர்கள் முன்வந்து அவருடைய திருவுருவச் சிலைகளை திறந்து வைத்து அவரை போற்றிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம் இந்த அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப்புக்கு முன்னால் அதிபராக பொறுப்பேற்ற ஒபாமா அவர்கள் இந்தியாவுக்கு வந்திருந்த போது நம்முடைய மக்களவையில பாராளுமன்றத்தில் மைய மண்டபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றினார் அவர் அரை மணி நேரம் பேசினார் என்று சொன்னால் அந்த உரையில் மூன்று முறை இந்திய தலைவர்களின் ஒருவரை உச்சரித்தார் என்றால் அந்த உச்சரிக்கப்பட்ட பெற்ற பெருமைக்குரிய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் தலைவர்களின் பெயரை அவர் உச்சரிக்கவில்லை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை உச்சரிக்காமல் கொலைகளை அரசியல் செய்ய முடியாது என்ற அளவுக்கு ஒரு மகத்தான தேராளுமைதான் இங்கே சிலையாக நம் முன்னால் வந்து கொண்டிருக்கிறார் நம்முடைய அன்பு இளவன் மூக்கே கிரி அவர்கள் பேசுகிற போது சொன்னார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே இங்கு சிலை நிறுவ பெற்றார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு இந்த செங்கம் நகரத்தில் சிலை நிறுவிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த பகுதியை சார்ந்த செங்கம் நகரத்தை சார்ந்த மக்களிடையே எந்த அளவுக்கு அரசியல் விழிப்புணர்வு இருந்திருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது அதை நூற்றாண்டுக்கு முன்னரே செங்கம் புரட்சியாளர் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட ஒரு மண்ணாக இருந்திருக்கிறது அவருக்கு திருவுருவச் சிலை எழுப்பியிருக்கிறார்கள் இன்று வெண்கல திருவுருவச் சிலையாக மாற்றப்பட்டிருக்கிறது காலத்துக்கும் அழியாத பெருமையோடு இங்கே நிமிர்ந்து இருக்கிறது எதற்காக புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவச் சிலையை நாம் இங்கே எழுப்ப வேண்டும் அவருக்கு நாம் என்ன நன்றி கடன் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் என்றெல்லாம் இளம் தலைமுறையினர் எண்ணி பார்க்க வேண்டும் இந்தியாவின் தெலங்கானாவிலும் ஆந்திராவிலும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய நூத்தி இருபத்தை ஆண்டை கொண்டாடக்கூடிய வகையில் கோடி ரூபாயை செலவு செய்து நூத்தி இருபத்தைந்து அடி உயரத்தில் வெண்கல திருவுருவச் சிலையை திறந்து வைத்திருக்கிறார்கள் தெலுங்கானாவிலும் அவ்வாறு நிறுவப்பட்டிருக்கிறது ஹைதராபாத்தில் ஆந்திராவிலும் அதே போல நிறுவப்பட்டிருக்கிறது மாட்டு வண்டியிலே ஏறிய போது நீ தொடப்படாத ஒரு சமூகத்தை சார்ந்தவனா என்று அதிர்ச்சியூட்ட அந்த மாட்டு வண்டிக்கு சொந்த காரன் அவரை மட்டுமின்றி அவருடன் வந்த அவருடைய அண்ணன் படராமன் உட்பட அவர்களை மாட்டு வண்டியில் இருந்து துப்புர கொடைசாய்ச்சியிருக்க வரலாற்றில் நாம் படித்திருக்கிறோம் அப்படி ஒரு வெறுப்பு இந்த சமூகத்தில் இருந்த காலத்தில் அவர் பிறந்தார் அவர் படித்த பள்ளியிலே மாணவர்களோடு சமமாக அமர முடியாத அளவுக்கு அமரக்கூடிய ஒரு நெருக்கடி இருந்த காலம் அவர் கருப்பலைகே அருகிலே போய் எழுத போனால் ஐயோ தீண்டப்படாதவர்கள் எங்களை நெருங்கி விட்டான் என்று அவரோடு படித்த பள்ளி மாணவர்கள் அவரை கண்டு விலகி அமர்ந்த கதையை நாம் வரலாற்றில் பார்த்திருக்கிறோம் அவர் தங்கியிருந்த இடத்துல வந்து நீ என்ன சாதிக்காரன் என்று சகமானவர்கள் கேட்டு அவர் உண்மையை சொன்னதும் அவருடைய உடமைகளை எல்லாம் தூக்கி வெளியே போட்டு நீ எப்படி எங்களோடு சமமாக எங்கள் விடுதியை தங்கலாம் வெளியே போடா என்று அவருடைய பெட்டி படுக்கையை தூக்கி அறிந்த காலம் வரலாற்றிலே நிகழ்ந்தது வந்தது அவருடைய வாழ்க்கையில் நடந்த கசப்பான உண்மைகள் அவற்றையெல்லாம் பொறுத்துக்கொண்டு சகித்துக் கொண்டு அவர் படித்ததன் விளைவாக இந்தியாவின் தலையெழுத்தே எழுதக்கூடிய வாய்ப்பை அவர் பெற்றார் இந்தியாவின் தலையெழுத்து என்றால் என்ன அதுதான் இந்திய அரசமைப்பு சட்டம் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தலையெழுத்து எழுத்து உண்டு என்று நம்பிக்கை உள்ளவர்கள் சொல்வார்கள் இருக்கிறான் என்று சொல்வார்கள் அது சிவன் எழுதியதா பிரம்மன் எழுதியதான் அவனுக்கு தெரியாது இன்றைக்கு மகா சிவராத்திரி ஆனால் இந்தியாவுக்கு தலையெழுத்து உண்டு ஒவ்வொரு தேசத்திற்கும் தலையெழுத்து உண்டு இந்திய தேசத்திற்கான தலையெழுத்து எது என்றால் அரசமைப்பு சட்டம் எத்தனையோ எழுத்துக்கள் இருந்தாலும் தலையெழுத்து முக்கியமானது தலையாய எழுத்து தலையாய எழுத்து என்றால் அதுதான் அடிப்படை அதை வைத்துதான் நீ பிற சட்டங்கள் இயற்ற முடியும் மாநில அரசுகள் இயற்றுகிற சட்டங்களாக இருந்தாலும் ஒன்றிய அரசு இயற்றுகிற சட்டங்களாக இருந்தாலும் புதிய புதிய சட்டங்கள் எத்தனை சட்டங்களாக இருந்தாலும் எல்லாவற்றையும் இந்த சட்டத்தை அடிப்படையாக வைத்துதான் எழுத முடியும் இதற்கு மாறாக ஒரு சட்டம் எழுதினால் அது செல்லாம் அப்படி காலத்துக்கும் பொருந்துகிற இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு இருநூறு ஆண்டுகளுக்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு பொருந்துகிற ஒரு சட்டம்தான் இந்தியாவின் அரசமைப்பு சட்டம் அதுதான் தலையெழுத்து என்று நாம் சொல்லுவோம் அதை எழுதுவதற்கு இந்த மண்ணிலே வசந்த சாதி என்று சொல்லக்கூடிய எவராது முடியவில்லை தீண்டப்படாதவன் என்று சொல்லப்படுகிற புரட்சியாளர் அம்பேத்கரால் தான் அதை எழுத முடியும் காந்தியடிகளும் பாரத்லா பட்டம் பெற்றவர்களாம் பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர்களாம் பண்டித ஜவஹர்லால் நேருவின் தந்தை மோதிலால் நேருவும் பாரத்லா படித்தவர்தான் சமகாலத்தில் அப்படி எத்தனையோ பட பெரிய சட்ட வல்லுநர்கள் எல்லாம் இருந்தார்கள் புரட்சியாளர் அம்பேத்கரின் தலைமையிலே உருவாக்கப்பட்ட அந்த வரைவு குழுவிலும் கூட பி டி கிருஷ்ணமாச்சாரி என்ற ஒருவர் இருந்தார் அல்லாடி கிருஷ்ணா கிருஷ்ணசாமி இருந்தார் இவர்கள் எல்லாம் பிறப்பாலேயே உயர்ந்தவர்கள் அவர்களும் சட்டங்களில் பயின்று வருகிறார் ஆனால் அந்த

அவமானப்படுத்தப்பட்ட புரட்சியாளர் அம்பேத்கரால் தான் இந்த தேசத்தின் தலையெழுத்தை எழுத முடிந்தது காலம் எப்படி இந்த சாதி வரிகளை தண்டித்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு சான்று நீ எந்த ஒரு மாணவனை இழிவு செய்தாயோ அவன்தான் உனக்கான தலையெழுத்தை எழுத போகலாம் என்று காலம் தீர்மானித்தது அப்படி ஒரு வாய்ப்பை அவர் பெற்றதற்கு காரணம் அவர் பெற்ற கல்வி அவருடைய படிப்பு கல்வியை போல் தோன்றா துணை வேறு எதுவும் கிடையாது முயற்சி செய்து பார்த்தார்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை ஓரங்கட்ட பார்த்தார்கள் ஒதுக்கி வைக்க பார்த்தார்கள் இருட்டடிப்பு செய்து அவரை மறைக்க முயற்சித்தார்கள் வீழ்த்த பார்த்தார்கள் காலம் அவரை மறுபடியும் மறுபடியும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தியது இனி எவராலும் அவரை மறுக்க முடியாது மறைக்க முடியாது என்ற இடத்துக்கு அவர் போய்விட்டார் அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவரை ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவராக கருதக்கூடாது இந்த தேசத்திற்கான தலைவர் புதிய இந்தியாவுக்கான தலைவர் சமூக நீதிக்கான தலைவர் சகோதரத்துவத்தை வென்றெடுப்பதற்கான தலைவர் சமத்துவத்தை இந்த மண்ணிலே மனதை செய்வதற்கான கொள்கை கோட்பாடுகளை வகுத்தளித்த தலைவர் அரசமைப்பு சட்டத்தை இந்த தேசத்திற்கு கொடையளித்த தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த அடிப்படையில் தான் அவருடைய கொள்கைகளை ஏற்று நாம் இன்றைக்கு மக்களிடத்தில் அதை பரப்பி வருவோம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியாதவர்களும் நாம் எல்லாம் பறக்கால காலத்தில் நெருங்கிய நண்பர்களாக பழகியவர்கள் அவர் மகாராஷ்டிரா மாநிலத்தை சார்ந்தவர் மராத்தியை தாய்மொழியாக கொண்டவர் வட இந்திய பகுதியை சார்ந்தவர் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை தெரியார் புறந்தள்ளிவிடவில்லை அம்பேத்கர் அவர்களை அடையாளம் கண்டு அவரோடு நெருங்கிய நட்புறவை வளர்த்துக் கொண்டவர் தந்தை பெரியார் தமிழ்நாட்டுக்கு வருகிற போதெல்லாம் அவரை வரவேற்கக்கூடிய பெருந்தன்மை கொண்டவராக விளங்கியவர் தந்தை பெரியார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அழைப்பு விடுத்தார் நண்பரே வாருங்கள் நாம் இருவரும் சேர்ந்து இந்து மதத்தை இந்து மதத்தை விட்டு வெளியேறுவோம் பௌத்தத்தை நாம் எல்லோரும் நாம் பௌத்தர்களாக மாறுவோம் பெரியாருக்கு அழைத்து விடுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அதற்கு முன்னதாக மியான்மர் என்று சொல்லப்படக்கூடிய நடைபெற்ற பங்கேற்பதற்காக நான் செலுகிறேன் நீங்களும் வாருங்கள் என்று அழைப்பு விடுத்தார் அவருடைய அழைப்பை ஏற்று பெரியார் தமிழ்நாட்டில் இருந்து கிளம்பி பர்மாவுக்கு போனார் இன்றைக்கு அந்த நாட்டுக்கு பெயர் மியான்மர் அன்றைக்கு தர்மா அங்கே இரண்டு பேரும் சந்தித்துக் கொண்டார்கள் பெரியாரை தமிழ்நாட்டுக்காரர் என்று பார்க்கவில்லை அம்பேத்கர் அம்பேத்கரை மகாராஷ்டிரா மாநிலத்தை சார்ந்தவர் என்று கருதவில்லை தந்தை பெரியார் இந்த இரண்டு பேருக்கும் இடையிலே எப்படி உறவு மலர்ந்தது இரண்டு பேரும் ஒடுக்கப்பட்டவர்களின் தலைமுறிவுக்காக தங்களை ஒப்படைத்துக் கொண்டவர்கள் என்ற முறையிலே சமூக நீதிக்காக போராடியவர்கள் என்ற முறையிலே சமத்துவம் இந்த மண்ணில் மலர வேண்டும் என்று கனவு கண்டவர்கள் என்ற முறையிலே இந்த நட்பு மலர்ந்தது உறவு மலர்ந்தது இருவரும் இடைப்பிரியா தோழர்களாக அரசியல் களத்தில் களமாடினார்கள் ஆனால் தழுத விரும்பவில்லை மதம் மாற விரும்பவில்லை நீங்கள் எடுத்த முடிவு சரி உங்கள் விருப்பப்படி நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வாழ்த்தினார் தமிழ்நாட்டை சார்ந்த தலித் மக்களுக்கும் பெரியார் சொன்னார் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டு நீங்கள் எல்லோரும் பௌத்தத்துக்கு செல்லுங்கள் இந்த மதத்தில் இருக்க வேண்டாம் என்று அறிவுரை வழங்கியவர் தந்தை பெரியார் நீ இதுக்குள்ள இருக்கிறதா அந்த கோயிலுக்கு நிறைய விட மாட்டான் தீண்டப்படாதவன் என்று சொல்லி உன்னை இழிவுபடுத்துவான் ஓட்டு கேட்கிற போது மட்டும் உன்னை இந்து என்று சொல்லி அரவணைப்பான் மற்ற நேரங்களில் உன்னை சமமாக மதிக்க மாட்டான் நீ ஏன் இந்த அடையாளத்தோடு தெரிய வேண்டும் அம்பேத்கர் சொல்லுகிற பேச்சை கேட்டுக்கொண்டு அவருடைய கருத்தை கேட்டுக்கொண்டு அவரோடு எல்லோரும் பௌத்தத்துக்கு மாறுங்கள் என்று சொன்னவர் தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் பதினாலாம் நாள் லட்சக்கணக்கான மக்களோடு பௌத்தத்தை தழுவிக்கொண்டவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அப்படி பெரியாரும் அம்பேத்கரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தார்கள் அவர்கள் முன்னெடுத்த முயற்சியின் விளைவாகத்தான் இன்றைக்கு நாம் எல்லாம் தலைமுறந்து தன்மானத்தோடு வாழ முடிகிறது அந்த நன்றி செங்கம் சென்றவாடி அவருக்கு திருவுருவச் சிலையை நாம் எழுதியிருக்கிறோம் அவர்தான் நமக்கு பாதுகாப்பு அரண் அவருடைய கொள்கை கோட்பாடுகள் தான் அவருடைய எதிர்காலத்து சந்ததிகளுக்கான வழிகாட்டும் கருத்தியல் பாதுகாக்கும் மிகப்பெரும் அரணாக இருக்கும் இன்றைக்கு அவர்கள் கொள்கைகளுக்கு எதிரானவர்கள் அவருக்கு ஜெயந்தி கொண்டாடுகிறார்கள் அம்பேத்கர் ஜெயந்தி கல்வி உதவித்தொகை பெறுவதற்காக இந்த பிள்ளைகளெல்லாம் எல்லாம் அயல்நாடு சென்று படிக்க வேண்டும் உயர்சாதி பிள்ளைகள் மட்டும்தான் அயல்நாடு செல்ல வேண்டுமா ஏழை எளிய குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள் அயல்நாடு சென்று படிக்க வேண்டாமா அவர்களுக்கு உதவி கேட்டவர் தொகைத்தாலுங்கள் எல்லோரோடும் போட்டி போட முடியாது காலம் காலமாக இவருடைய முப்பாட்டம் உப்பாட்டனுக்கு உப்பாட்டம் எல்லோரும் கூலி அலை செய்தவர்கள் ஆகவே இடஒதுக்கீடு வேண்டும் கேட்டவர் புரட்சியாளர் அம்பேத்கர் இன்றைக்கு போஸ்ட் மெட்ரிக் இந்த அரசு டெல்லியிலே இருக்கிற அரசு ஒன்றிய அரசு இந்த கல்வி உதவித்தொகையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து இந்த குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள் வெகுவாக படித்துவிடக் கூடாது பாதியிலேயே அவர்களை விட வேண்டும் என்கிற அடிப்படையில் அந்த கல்வி உதவித்தொகையை குறைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நல்ல நல்ல நிறுத்தப் போகிறார்கள் ஆனால் அவருக்கு சிலை திறக்கவும் அவருக்கு பிறந்த நாள் கொண்டாடவும் அவருடைய சிறுவுருவச் சிலைக்கு மாலை அணிவிக்கவும் போன்ற நடவடிக்கைகளில் ஒருவரம் ஈடுபடக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள் ஆகவேதான் விடுதலை சிறுத்தைகள் அவர்களை அம்பலப்படுத்திக் கொண்டே இருக்கிறது அவர்களோடு நெருங்கக்கூடாது என்பதை தொடர்ந்து மக்களுக்கு நாம் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம் புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் மாமனிதை மார்க் போன்ற மாமனிதர்களின் கொள்கை வழியிலே நம்முடைய இளைய தலைமுறையினர் பயணிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் அம்பேத்கருடைய சிலைகள் மட்டும் போதும் கொள்கைகள் தேவையில்லை என்று கருதக்கூடிய கும்பல் டெல்லியிலே ஆட்சி செய்கிறது அம்பேத்கருடைய படம் திறந்தால் போதும் அவருடைய கொள்கை தேவையில்லை என்ற நிலைப்பாட்டை கொண்டவர்கள் தான் இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே அவர்கள் காலூன்றுவதற்கு பகிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற வகையில் அவர்கள் தனவு ஒருபோதும் பலிக்காது என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் அம்பேத்கரின் சிந்தனைகளை சிதைப்பதற்கு பெரியாரின் அரசியலை யார் விடுதலை சிறுத்தைகள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க மாட்டோம் எங்களுக்கு தேர்தல் முக்கியமல்ல தேர்தலில் போட்டியிடுவது முக்கியமல்ல அதனால் கிடைக்கிற சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற பதவிகள் முக்கியமல்ல எங்கள் உயர்மூழ்ச்சி கொள்கைகளான புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை தந்தை பெரியாரின் கொள்கைகளை பாதுகாப்பதற்காகத்தான் இயக்க வைத்திருக்கிறோம் அதற்காகத்தான் இந்த கணக்கில் இருக்கிறோம் அதற்கு எந்த வடிவத்தில் ஆபத்து வந்தாலும் இந்த ஆபத்தை முறியடிக்கக்கூடிய ஆற்றல் சிறுத்தைகளுக்கு உண்டு என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லி இந்த சிறப்பான ஏற்பாட்டை செய்த அனைவரையும் பாராட்டி சிலை அமைப்பு குழுவினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து அன்பு செல்வதன் மூப்பே உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் புரட்சியாளர் அம்பேத்கர்